ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலாங்கிறத போய் பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம மீன் ஊறுகாய்க்கு தேவையான மீனை இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா அதில் கொஞ்சம் வத்தல் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, இந்த இந்த ரேஞ்சில் நம்ம விரசி எடுத்துக்கலாம். வாங்க, இது நம்ம பொரிப்போம். இப்போ இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றி பொரிக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இந்த மீனை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மீன் நல்லா பொரிஞ்சிடக்கூடாது, அரை வேக்காட்டில் தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும்.
நண்பர்களே, இந்த அளவில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்படி நாம் எடுத்து வச்சுருக்க எல்லா ஃபிஷ்ஷையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுவோம். இப்போது அந்த மீனை எடுத்துட்டோம். நம்ம அடுத்து இந்த அடுத்த மீனை போடலாம். இப்படி எல்லா மீன்களையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம எல்லா மீனையுமே இப்படி பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் நம்ம எந்த மீன் எந்த சட்டியில் நம்ம மீன் பொரிச்சோமோ அதே எண்ணெயில் தான் நம்ம இப்போ ஊறுகாய் வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கடுவை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொட்டட்டும். இப்போ அதே இதில் இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம இஞ்சியை இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த இஞ்சியையும் இப்போ அதில் போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் நல்லா பொரியணும். நல்லா பொரியட்டும். இஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது வதங்குற வரைக்கும் நம்ம இதை வந்து கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். வெயிட் பண்ணலாம் இது வதங்குற வரைக்கும். அடுத்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த பூண்டையும் இதில் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு நாலு மிளகா இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டும் ரெண்டும் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது அங்கே வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொரு சட்டி அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூனு கடுகு, அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூனு வெந்தயம், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும். இதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. இதை நல்லா இப்படி நல்லா வதக்கிக்கங்க. அப்புறமா இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பவுட்ரு பண்ணிட்டு வரலாம் வாங்க. இது இப்படி வதங்குற வரைக்கும் வதக்கிக்கங்க. இந்த பூண்டு வந்து முழுசாக நம்மளுக்கு கிடந்தானா ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, பூண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த பொடியையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க இந்த மீன்கள் அத்தனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இது அத்தனையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு கொஞ்சம் வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். அப்புறமா ஒரு முக்கால் கப் அளவுக்கு வினிகரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப டேஸ்டியாக ஒரு மணம் வீசிக்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இதை இது நல்லா கிளறி விட்டுக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, நமக்கு இப்போ மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக சூப்பராக அழகாக திங்கிறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த ஊறுகாயை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.